ஏனே என்னால் அண்ணியை ஏனே இவ்வளோ அடி அடிக்கிற? பாவம் இல்லை அண்ணி. அண்ணி, என்னால் நான் அண்ணனால் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அண்ணி. என்னால் தானே அண்ணன் உங்களை அடிச்சு போட்டுச்சு.
அஞ்சலா, நீ சும்மா இரு. உங்கள் அண்ணி ஒன்றும் நினச்சிக்க மாட்டா. நீ வா, நம்ம கிளம்பலாம். என்ன, நான் சொன்ன மாதிரி நீ கொஞ்சம் லிஸ்ட்லாம் போட்டு எழுதி தரியா? நான் போகும்போதே வாங்கி கொண்டு போய் வீட்டில் அப்படியே வச்சிடுறேன்.
வேணானே, பரவாயில்ல. என்னால் நீயே கஷ்டப்படணும், எனக்கு எதுக்கு நீ செலவு பண்ணணும்? வேணாம் விடு. அந்த மனுஷன் அடிப்பாரே திட்டுவாங்கிறீங்க பயங்கரத்தில் தானே உன்கிட்ட நான் இவ்வளோ நேரம் ஒரு திமிரா பேசிட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த ஆளுக்கு நான் இப்படி வாங்கி கொண்டு போய் குடிக்க கொடுக்கணுமா? ஒன்றும் அவசியமே இல்லைண்ணே. பரவாயில்ல, எக்கேடோ கேட்டு போட்டோம். நான் ஏன் கொண்டு போய் அப்படி அவசியத்துக்கு கொடுக்கணுமா என்ன? அண்ணே சரி, உன் வேலையை நீ பாருண்ணே, நானே கிளம்புறேன். என்ன ரெண்டு அடி அடிப்பாப்ல, திட்டுவாப்ல மானாங்கண்ணி, அவ்வளோதானே. இவ்வளோதான் நான் பார்த்துக்கிருவேன் என்ன. இது வாங்காததான் என்ன, புதுசாக என்ன, எப்பவும் வாங்குறது தானே. இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. அண்ணே நீ பார்த்துக்கோ. அமுதாவை அண்ணி அடிக்காதண்ணே. அமுதா அண்ணி நான் போயிட்டு வரவா? அண்ணனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் என்னால் தானே அண்ணன் உங்களை இவ்வளோ பேசிச்சு அடிச்சிச்சு. சே சே அஞ்சலா, நான் எதுக்காக சொன்னேன் உங்கள் அண்ணனை? ஆமாம், நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு கவலையில் கேட்குற உங்கள் அண்ணன் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு தான் கோவம், வேற என்ன எனக்கு? மற்றபடி அவருக்கு எனக்கு என்ன சண்டை வரப்போகுது சொல்லு? அதெல்லாம் வேற எந்த சண்டையும் ஒன்றும் வராதுமா. இப்போ தான் புரியுது நீ சொல்கிறத பார்த்தா. அப்படி கொடுத்தாலும் உன் புருஷன் அவ்வளோ சீக்கிரம் அந்த நகையை மீட்டு கொடுக்க மாட்டார். என்னம்மா, திருப்பி அந்த நகை எனக்கு வராது தானே? ஆமாம் நீ எனக்கே தெரியும் தான். என்ன செய்ய, நான் கேட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு கோவம் வந்துச்சு முதல்ல. அப்புறம் தான் நினச்சி பார்த்தேன். அண்ணன்லாம் சொன்னதுக்கப்புறம் உன் புருஷன் குடிக்கதாம்மா கேட்குறாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதானே உண்மையே அண்ணி, அதான் உண்மையே. அதுக்கு தான் அவர் கேட்குறாரு, வேற எதுக்கும் இல்லை. எனக்கு நல்லா தெரியும், இந்த ஆளு வாங்கி கொண்டு போய் அடமானம் வச்சு குடிச்சு அழிச்சு வீணாக ஆக்கிடுவார். கடைசியில் நான் தான் உங்ககிட்ட கண்ணீராக நிற்கணும். ச்சே, எதுக்கு முன்னாடியே யோசிக்கணும்ல. என்னதான் இருந்தாலும் நாலு அடி அடி வாங்கிட்டு அது செத்தா கூட பரவாயில்ல. இனி இந்த மாதிரி நான் உங்ககிட்ட கேட்டு வரமாட்டேனே. உங்ககிட்டன்னு இல்லை, யாருக்கிட்டையும் நான் கேட்டு அந்த ஆளுக்காக போக மாட்டேன்.
அஞ்சலா, நீ வாமா, நம்ம போவோம்.
ஐயோ அண்ணே, நான் பாட்டுக்கு போய்க்கிறேனே. ஏனே நீ வந்து உன் மரியாதை வீணாகத்தவா? அந்த ஆளு உனக்கு வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடலன்னா எனக்கு கோவம் பொல்லா வரும்னே. வேணானே, பரவாயில்ல, நான் போய்க்கிறேன், நீ போனே.
என்னம்மா, நான் வரேன். ஏன் முன்னாடி உன்னை அடிச்சிருவான் அவன்? நான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன், நீ வா. எவ்வளோ திமிரு இருந்தால் ஏன் முன்னாடி என் தங்கச்சி அடிச்சிருவானா? நான் பார்த்துக்கிறேம்மா, நீ வா. என்ன எதுக்கு வேணாம் வேணாங்கிற நீனு? ஆ சொல்லு, எதுக்கு வேணாம் வேணாங்கிற?
இல்லைண்ணே, என்னத்துக்கு நமக்கு உனக்கு அந்த அளவுக்கு சண்டையை வர செய்யும்? எதுக்கு? அதுக்கு தான் சொல்கிறேன்.
சண்டை வந்தா வந்துட்டு போகுது, நீ ஏன் அதை பற்றிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? என்னம்மா நீ வா, முதல்ல போவோம். மா அஞ்சலியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் நான்.
நீ போய் கொண்டு போய் விடுறதெல்லாம் பெருசு இல்லைப்பா. ஆனால் அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமாக இரு. அவன் எல்லாம் கத்தி எடுக்க கூட தயங்க மாட்டான், அப்படிப்பட்டவன். அதுக்கு தான் சொல்கிறேன்.
எடுப்பான் எடுப்பான், அவன் எடுக்கிற வரைக்கும் என் கை என்ன புளியங்காவா பறிச்சிட்டு இருக்கோம்? அது வரைக்கும் நான் என்ன சும்மா வேடிக்கைவா பார்த்துக்கிட்டு இருப்பேன்? என்னை பற்றி அப்புறம் அவனுக்கு தெரியும்ல.
இருந்தாலும் பார்த்து சூதானமாக இருடான்னு தான் சொல்கிறேன். உன்னை பற்றி தெரியும் நான் சொல்லலடா, இருந்தாலும் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்ல. அஞ்சல அம்மா, நான் போயிட்டு வரவா? எனக்கு தெரிஞ்சு நீ அங்கே போக வேணாண்டி, நீ பாட்டுக்கு இங்கே இருடி. நீ இருக்கிற வரைக்கும், அம்மா இருக்கிற வரைக்கும் உன்னைய நான் பார்த்துப்பேன். அப்புறம் அண்ணன் இருக்கிற வரைக்கும் உன்னைய பார்த்துக்குவான். அப்புறம் என்ன உனக்கு கவலை? அவன்கிட்ட போய் வாழ்ந்து நீ என்னத்தை கண்ட சொல்லு, என்னத்தை கண்ட? போட்ட நகை நட்டெல்லாம் காலியானதுதான் மிச்சம். ஒரு புள்ள குட்டி கூட ஆனாப்புல இல்லை. சரி பிள்ளைக்காக வாழலான்னு பார்த்தாலும் ஒன்றும் இல்லைத்தா, அவன் போய் தொலைஞ்சிட்டு போகிறேன் என்கிட்ட. நீ வாட்டுக்கு அம்மா வீட்டில் இரேன். இல்லைம்மா, நான் போய் தான் ஆகணும். அந்த ஆளுக்கு வேற நாதி யாருமா இருக்கா? யாருமே இல்லையே. இப்படியே நான் விட்டுட்டேன்னு வையே, கொஞ்சம் நஞ்சம் திருந்தி இருக்கிற மனுஷனு சுத்துற ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாருமா. ஏதோ டெய்லி ஒரு நேரம் குடிக்கிற மனுஷனும் பொழுதன்னைக்கும் குடிக்க ஆரம்பிச்சிருவார் இருந்தாலும். அதுக்காக யோசிக்கிற மாதிரி இருக்குமா. சரி நான் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணுறது? என் தலையெழுத்து இப்படி தான் அமைஞ்சிருக்கும் போது யாராலமா மாற்ற முடியும்? சரிம்மா, நீ பத்திரமா இரு, நான் போயிட்டு வரேன். அண்ணியையும் பாப்பாவையும் பத்திரமா பார்த்துக்க. நாங்கள் பத்திரமா இருக்கிறதெல்லாம் சரிதான் அத்தா, ஆனால் நீ போய் பத்திரமா என்கிட்ட இரு. அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி பிள்ளை நரம்பா போயிட்ட. என்னம்மா பண்ண? அதான் முன்னாடியே சொல்லிட்டேனே, எல்லாம் என் தலையெழுத்து. யாரால மாற்ற முடியும் சொல்லு தலையெழுத்த? யாராலையும் மாற்ற முடியாது, பேசாமல் இருக்கத்தான் செய்யணும். அண்ணி பாப்பா பத்திரமா பார்த்துக்கோங்க, வரேன். அண்ணே நீ வர வேணான்னு சொல்கிறேன், ஆனால் கேட்கவே மாட்டேங்கிற.
என்ன எதுக்கு நீ வர வேணாம் வர வேணான்ட்டே இருக்க? சொல்லுமா, என்ன எதுக்கு நீ வர வேணாம் வர வேணான்ட்டே இருக்க? நான் வந்துதான் ஆவேன், நீ வா போவோம்.
அதுக்கு மேலே ஓ இஷ்டம். சரி அமுதா, நீ வரோம்.
ஆ சரிம்மா.
பாவமாக இருக்குடி அமுதா, அஞ்சலையை பார்த்து.
ஆமாம் அத்தை, சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்படுறா பாருங்களே. அவள் வாழ்க்கையெல்லாம் நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி எவ்வளோ கஷ்டத்துலேயும் அவள் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்காள் அத்தை. பாவம் இல்லை, நினச்சா விட்டுட்டு போடான்ட்டு வரலாம். ஆனால் அவள் நினைக்கலையே, பாசத்தை வச்சுட்டா. அதனால பாவம் பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அந்தாள் அப்படி நினைக்கலையே அத்தை.
ஆமா அமுதா, அவன் நினைக்கவே மாட்றான்டி அந்த பிள்ளைய நினச்சி. நமக்கு தான் கவலையா இருக்கு. கொஞ்சமாவது நமக்குன்னு ஒருத்தி தானே இருக்கா, வேற யார் இருக்கா? கொஞ்சம் கூட அவனுக்கு நினைப்பே இல்லை அமுதா.
ஆமாம் அத்தை, புரியுது, எல்லாம் புரியுது தான். எனக்கு என்ன, அவ கேட்ட உடனே கொடுக்கணும்னு மனசு அந்த பாடுபட்டுச்சு. ஒருத்தி கேட்குறாளே பிறந்த வீட்டில் வந்து. அத்தை, பிறந்த வீட்டில் உள்ள பிள்ளைங்க புகுந்த வீட்டில் போயிட்டு பிறந்த வீடு கஷ்டம் இல்லாமல் பிறந்த வீட்டில் எதுவும் சலிப்பு இல்லாமல் வாழ்ந்தாதான் பிறந்த வீட்டுக்கு நல்லது. அந்த பிள்ளை கண்ணீரும் கம்பளியுமா வந்து நின்னா நல்லாவா இருக்குது சொல்லுங்கள்? நல்லாவா இருக்குது? அதனால தான் நான் உடனே கொடுக்கறதுக்கு மெனக்கட்டேன். ஆனால் இப்படி சொல்லவும் தான் சரின்னு கஷ்டமாக போச்சு.
விடுமா, என்ன பண்ணுறது? அவன் திருந்தவே மாட்டான் போல என்னைக்குமே. திருந்தாத ஜென்மத்தை நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? ஒன்றும் பண்ண முடியும்.
ஆமாம் அத்தை, உண்மைதான்.
வாடி வா, என்னை இங்கே நிற்க வச்சுட்டு இந்த வரேன்னு போனவளா இன்னும் வரல. எப்போ நேரம் ஆயிருச்சு. எப்படி நீ வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். வாடி, உனக்கு இருக்கு. வீட்டுக்கு வருவேனா இல்லை அங்கேயே தங்கிருவாளான்னு தெரியலையே அதுவும்.
இல்ல இல்ல, வரட்டும், அவ ஏதாவது கொண்டு வராம வரட்டும், அவளுக்கு அப்புறம் இருக்கு. என்கிட்ட டிமிக்கி கொடுத்துட்டாளா? கொஞ்சம் கூட பாரு. யார் அது?
என்ன என்னடி அழுக ஏன் பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு?
என்னங்க?
அடைச்சி பாய் முடு. எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு போனேன்?
ஏங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னா.
என்னடி நடந்துச்சு? முதல்ல ஏதாவது நகை வாங்கிட்டு வந்தியா வாங்கிட்டு வரலையா? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. பிற்பாடு என்ன வேணாலும் நீ பதில் சொல்லலாம். முதல்ல நகை கையில இருக்கா, வாங்குனியா வாங்கலையா, கொண்டுட்டு வரலையா சொல்லுடி. காமி சொல்லு, வாங்கிட்டு வந்தியா வாங்கிட்டு வரலையா? அதை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட பேசு.
இல்லைங்க, வாங்கிட்டு வரலை.
என்னடி சொன்ன? வாங்கிட்டு வரலையா? அப்புறம் எதுக்கு ஏன் வீட்டுக்கு நீ வந்த? அங்கேயே கிடக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்டேன். போடி போ, முதல்ல போடி போடி, இங்க இருந்து போ.
ஏங்க விடுங்க, தலைமுடியவே எதுக்குங்க எதுக்கு எடுத்தாலும் பிடிச்சு பிடிச்சு இழுக்கிறீங்க? இப்படி நீங்கள் தலைமுடியை பிடிச்சு பிடிச்சு இழுத்து ரொம்ப தலையெல்லாம் வலியாக இருக்கு. எதுக்காக தான் இப்படி பண்ணுறீங்களோ தெரியல. எப்போ பார்த்தாலும் தலைமுடி தான் உங்களுக்கு கையில் சிக்குமா?
வாயை மூடிட்டு அமைதியா நின்று. உன்கிட்ட நான் என்ன சொல்லி விட்டேன், நீ என்ன பண்ணிட்டு வந்து நிக்கிற? போய் வாங்கிட்டு வாடின்னு அமுச்சு வந்து கொண்டு வந்து விட்டுட்டு வந்தா நானும் காணும் காணும் இப்ப வருவ அப்புறம் வருவ நின்றுட்டே இருக்கேன். வந்த பாடு இல்லை, இன்னும் இவளை காணுமேன்னு சொல்லி நான் உடனே கிளம்பி அப்புறம் தான் வீட்டுக்கு வந்தேன். வெயில் என்ன போடு போடுது தெரியுமா? நீ வீட்டுக்கு எப்படி வருவேன்னு எனக்கு தெரியும்டி. சரி கையில ஏதாவது கொண்டுட்டு வருவேன்னு பார்த்தா வெறும் கையை வீசிக்கிட்டு வந்திருக்காங்க இருந்து. என்னடி நினைச்சிட்டு இருக்கா? என்ன நினைச்சிட்டு இருக்கா?
மரியாதைக்கு சொல்றேன், இங்க இருந்து ஓடிரு. இனி இந்த வீட்டு பக்கம் எட்டி பார்த்த அவ்வளோதான் பார்த்துக்கோ. என்னடி என்ன முறப்பு என்ன முறப்புன்னு கேட்டேன். எதுக்கு எடுத்தாலும் ஒப்பாரி வச்சு ஓன்னு அழ வேண்டியது. எப்படி தான் அந்த கண்ணில் கண்ணீர் இருக்குமோ தெரியல. தார தாரையா ஊத்த வேண்டியது. அடைச்சி வாயமுடு வாயமுறி, இல்லைன்னா ஒத்தச்சு தள்ளுனே அந்தாண்ட போய் விழுவ.
எங்கடா உதச்சி தள்ளு? இப்ப நீ போய் விழறியா இல்லை என் தங்கச்சி போய் விழுகுதான்னு நானும் பார்க்குறேன்.
டேய் டேய், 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 யாரா அவன்?
ஐயோ என்னங்க, எழுந்துறீங்க. என்ன இப்படி பண்ண? ஏங்க எந்திரிங்கங்க. ஏங்க.
தூக்குடி, எந்திரிக்க எந்திரிக்கனா எப்படி எந்திரிக்க முடியும்? தூக்கு. யாரு என்ன உதச்சவன்? உங்க அண்ணங்காரனா? உங்க அண்ணங்காரன் வந்திருக்கானா? தூக்குடி.
ஆ ஆ மெதுவா எழுந்துறீங்க.
ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுல வந்து என்னையும் உதச்சு அங்க எட்டி தள்ளுவ?
ஓ, என் தங்கச்சியை நீ என்ன வேணாலும் செய்வ, எது வேணாலும் பண்ணுவ, அதை நான் தட்டி கேட்கக்கூடாது. உன் வீட்டில் வந்து உதச்சி நான் அங்கே தள்ளுறேனா?
ஆமா, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அடச்சி வாய் மூடு. எதுக்குடா என் தங்கச்சி என் வீட்டுக்கு அமுச்சு விட்டா?
ஏன் அவ வந்து உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையா? ஒண்ணுமே சொல்லாத மாதிரி நடிச்சுட்டு என்கிட்ட கேக்குறா? எதுக்கு அமுச்சுட்டேன்னு உனக்கு தெரியாதா?
ஏய் பார்த்து பேசு. எதுக்கு அமுச்சுட்டேன்னு கேட்டால் அதுக்கு மட்டும் பதில சொல்லு.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு ஜாமான்லாம் வாங்கணும், வீட்டில் அரிசி கூட இல்லை. ஆமா, அப்புறம் அதுக்காக தான் வாங்கிட்டு வர சொன்னேன். கொஞ்சம் கொஞ்சம் கடன் கட்ட வேண்டியது இருந்துச்சு. என்ன வீட்டு நகையை நான் வாங்கி வச்சுக்க வாங்கிட்டு வர சொன்னேன். ஆ இல்லை அவளுக்கு போட்டு விட வாங்கிட்டு வர சொன்னேனா? அடகு வச்சுட்டு மறுபடியும் மீட்டு தரமாட்டோமோ என்னமோ கொடுக்க மாட்டேன்ட்டவளா?
ஆமாம் ஐயா என்கிட்ட நான் அவர் விட்டு நகையை கொடுத்து வச்சிருக்காரு, வச்சிருங்க மச்சான்னு. டே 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 டேய், இப்போ தானடா உன்னை ரோட்டில் பார்த்தேன். நான் உனக்கு மரியாதை கொடுத்து மச்சான் மாப்பிள்ளை மச்சான் மாப்பிள்ளைன்னு 16 தடவை கூப்பிடுறேன். ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என்னன்னு திரும்பி கேட்டியாடா நீ? ஏன் கேட்கல நீ? ஏன்னா இங்கே வந்தது நான் தெரியக்கூடாதுன்ட்டா? உன் மூஞ்சி மொகர உன் கைடு வேட்டி சட்டை எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, தெரியாத நினச்சியா? ஆளை பாரு ஆளை. அங்கே என்கிட்ட வச்சு கொடுத்தவ மாதிரி வந்து அமுச்சு விட்றா வாங்கிட்டு வர சொல்லி. ஏன்னா என்னை என்ன நினச்ச? கிரிக்கெட் நினச்சியா?
இங்கே வாரு இங்கே வாரு, ஓர பேசிட்டு இருக்காத. ஒரு தங்கச்சியை கூட்டிட்டு கிளம்பு சொல்லிட்டேன்.
அப்படியா? சரித்தேன், வாம்மா வா அஞ்சல நீ வா. அந்த கூப்பிட்டுட்டு கிளம்பி ஐயா போ சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன?
ஆ வேண்டாம் வேண்டாம், ஏதோ ஒரு வாய் பேச்சுக்கு சொல்லிட்டேன், வேண்டாம் வேண்டாம்.
ஆமாம், சோத்துக்கு கூட வாங்க முடியாத அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஆ அது கூட உன்னால் வாங்க முடியாதா என்ன? அதுக்கு கூட நீ வேலைக்கு போய் வாங்க மாட்டியா? ஒரு சோறு அரிசி வாங்க கூட சொல்லு, அது கூட உன்னால் முடியாதா? நீ என்னத்துக்கு ஆம்பளைன்னு இருக்க? வேலைக்கு போக கூட வக்கலண்ணா.
ஏய், உங்க அண்ணனை பார்த்து பேச சொல்லு. நான் என்னத்துக்கு தான் வேலைக்கு போகணும் உனக்கு தெரியுமா?
ஏதோ ஒரு வேலைக்கு போகிறது, சாயங்காலம் ஆனால் வாங்கிட்டு வந்து அந்த காசுக்கு ஃபுல்லாக சரக்கு அடிச்சுக்கிறது. இப்படி இருந்தால் பொழப்பு சிரிப்பாக சிரிச்சிடும்.
சிரிச்சிட்டு போகுது போ.
ஒழுங்கா அந்த பிள்ளைய வச்சு காப்பாற்றுற வழியை பாரு. இல்லை என்ன நடக்கும்னு தெரியாது. இத்தனை நாளாக சரிதான் போ சரிதான் போன்னு கேட்டாம நான் பாட்டுக்கு இருக்கேன். இனி ஏதாவது ஒன்றுன்னா நான் கேட்காம இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன். ஒழுங்காக பார்த்துக்கோ.
எங்களுக்கெல்லாம் தெரியும் தெரியும் போ. என்னையவே ஆனா அடிச்சிட்டல்ல, பதிலுக்கு உனக்கு கண்டிப்பா இருக்குடி மாப்பிளே.
இருந்தா வச்சிரு வச்சிரு, பின்னாடி வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பா உனக்கு கொடுப்பேன், கவலைப்படாத.